800 திரைப்படங்களுக்கு மேல் நடித்தவர். நன்கு படித்தவர். இவருடைய இயற்பெயர் தங்கச்சாமி மனோகர். சினிமாவில் சார்லி சாப்ளின் நினைவாக இவருக்கு சார்லி என பெயர் வழங்கப்பட்டது. சிவாஜி கணேசன், ஆர் முத்துராமன், நாகேஷ் போன்ற தமிழ் நடிகர்களை பின்பற்றும் இவரது அசாத்திய திறமைக்காக பெரிதும் பாராட்டுகளை பெற்று சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டார். காமெடி, குணச்சித்திர வேடங்கள் என சினிமாவில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக இன்றும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். 6 ஆண்டுகளில் 1000க்கும் மேற்பட்ட நாடகங்களையும் நிகழ்த்தியவர். மாபெரும் நடிகர் சார்லி அவர்கள் 1960ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் தங்கச்சாமி மனோகர் என்பதாகும். தனது கல்லூரி படிப்பை கோவில்பட்டியில் உள்ள GVN கல்லூரியில் வேதியியல் பட்டப்படிப்பை முடித்தார். இவரது கல்லூரி நாட்களில் வரலாற்றியல் மற்றும் சிவாஜி கணேசன், முத்துராமன், நாகேஷ் போன்ற தமிழ் நடிகர்களை பின்பற்றும் இவரது அசாத்திய திறமைக்காக மிகவும் அறியப்பட்டார். இவர் ஒரு ஆர்வமுள்ள பொழுதுபோக்காளர் மற்றும் பிரபலமான மேடை கலைஞர் ஆவார். அதே நேரத்தில் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் பாடல் மற்றும் நாடக பிரிவில் ஒரு பணியாளர் கலைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். 6 ஆண்டுகளில் 1000க்கும் மேற்பட்ட நாடகங்களை நடத்தி காட்டினார். இயக்குனர் கே பாலச்சந்தரின் பொய்க்கால் குதிரை திரைப்படம் மூலம் 1983ஆம் ஆண்டில் அறிமுகமானார். நகைச்சுவை நடிகராகவும் துணை நடிகராகவும் 800க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்தவர். ஆங்கில நகைச்சுவை நடிகர் சார்லி சாப்ளின் நினைவாக இவருக்கு சார்லி என்ற பெயர் வழக்கில் வந்தது. அப்பாவி, வெகுளி, நக்கல், காமெடி, சென்டிமெண்ட் என பல நடிப்புகளில் முத்திரை வைத்தவர். விஜய், சூர்யா நடித்த பிரெண்ட்ஸ் திரைப்படத்தில் மறதி நோயால் பாதிக்கப்பட்ட கோபாலாக சார்லி பிரித்து மேய்ந்திருப்பார். அந்த காமெடி காட்சிகள் இன்றும் என்றும் மீம் டெம்ப்ளேட்களாக சமூக வலைதளங்களில் உலவும் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு திரைப்படத்தில் நண்பர்களுடன் சென்று டீ சாப்பிட சென்றபோது டீ கடைக்காரரிடம் அவர் ஒன்று சொல்லுவார், சூடா 2 ஐஸ்கிரீம் கொடுங்க என்பார். இந்த அளவுக்கு டைமிங் காமெடி அவர் திரைப்படத்தில் 80களிலிருந்தே இருந்தது. அதே மாதிரி ஒரு படத்தில் நான் எங்க அப்பா மாதிரி கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் என்று சொன்னவுடன் நண்பர், என்னது உங்க அப்பா கலெக்டரா, சொல்லவே இல்லை என்று சொன்னவுடன் எங்க அப்பாவும் ஆசைதான் பட்டாரு, அவரும் கலெக்டர் ஆகல என்று நக்கல் செய்து வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் இவரால் முடியும். சென்னைக்கு வந்து நல்லா சம்பாதிச்சா அத்தனை பேரும் வாய் கூசாம இந்த ஊரை திட்டுவானுங்களே தவிர ஒருத்தன் கூட ஊரை காலி பண்ணி போக மாட்டான் சார், இந்த ஊரோட ராசி அப்படி என்று சொல்லுவார். ராசியா நடு ரோட்டில் போட்டு ஒருத்தனை அடிச்சா ஏன்னு கேட்கறதுக்கு ஒருத்தன் வரமாட்டான். நாம கேட்டிருக்கோமா சார், நாம கேட்டால் தான் நமக்கு நடக்கும்போது கேட்பாங்க என்று ஹீரோவுடன் சீரியஸ் வசனம் பேசி சிந்திக்க வைக்கவும் இவரால் முடியும்.
சார்லி என்றதும் சற்றென்று நினைவுக்கு வருவது பட்டையும் மஞ்சள் பையுமாக அப்பாவியாய் அலைந்திருந்த வெற்றி கொடிகட்டு படத்தில் வரும் பழனி கதாபாத்திரம்தான். இந்திய நாட்டின் வறுமை மண்டையை பீத்து எடுக்க துபாய்க்கு போய் சம்பாதிச்சு 3 வருஷத்துல செட்டில் ஆகலாம் என நினைத்து போலி ஏஜென்சியிடம் பணத்தை பறிகொடுத்து விட்டு பரதேசியாய் அழியும் கேரக்டர். பட்டணத்துல திருட்டு பசங்க சாஸ்திங்கிறதுனால பணத்தை இடுப்புலேயே கட்டிக்கிட்டு விடிய விடிய தூங்காம உங்ககிட்ட வந்தேன் என்று திருடனிடமே சொல்லி நிலம் நகை அனைத்தையும் விற்ற காசை மேஜையில் கொட்டும் சார்லியின் அறிமுக காட்சியிலேயே நமக்கு கண்கள் கலங்கிவிடும். இதே போன்று அதே திரைப்படத்தில் முரளி வீட்டுக்கு சென்று துபாய் போறதுக்கு ஆசைப்பட்டு ஏமாந்த கதையை சார்லி சொல்ல மனோரமா அவர் சொல்வதை நம்பாமல் சார்லியை பைத்தியம் என நினைப்பார். அந்த நேரத்தில் பார்த்திபன் அங்கு வந்து சார்லிக்கு ரகசியமாய் உண்மையை சொல்ல அதை புரிந்து கொண்ட சார்லி சற்றென்று பைத்தியம் போல் நடிக்க ஆரம்பித்து விடுவார். நான் துபாய் நாட்டு இளவரசன் என்று தொடங்கி பசும்பாட்டை காமித்து இந்த ஒட்டகத்தை நீங்க ஏன் சரியா கவனிக்கல என்று வசனம் பேசும் காட்சியில் நம் மனதை கலங்கடித்து விடுவார். அதுவும் இந்த காட்சிகளை ஒரே டேக்கில் நடித்தார் என்று கூறப்படுகிறது. இந்த இடத்தில் நடிகர் நாகேஷ் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு அவர் அந்த இடத்தில் நடித்திருப்பார். அந்த காட்சி முடிந்ததும் மனோரமா அவர்களின் வீட்டிலிருந்து கிளம்பும் வரை தன் துக்கத்தை மறைத்து அடுத்தவரின் சந்தோஷத்துக்காக தன்னை பைத்தியம் போல் காட்டிக்கொள்வார். மனோரமாவின் வீட்டிலிருந்து கிளம்பி பஸ் ஸ்டாப்புக்கு பார்த்திபனுடன் செல்லும் போது தன்னுடைய மோசமான நிலைமையை கூறும் காட்சியிலும் அந்த பிராடுக்கார பையன் கிடைச்சானா என்று ஆக்ரோஷமாக பேசும் காட்சியிலும் ஒரு 10 ரூபா கிடைக்குமா என்று ஏக்கமாக கேட்கும் காட்சியிலும் சார்லி என்னும் மகா கலைஞன் நம் மனதை டச் பண்ணி விடுவார். வீட்டில் மதிப்பிழந்த ஒரு ஊராய் அலைந்தாலும் கடைசியில் தன்னை போல ஏமாந்தவர்களுக்கு நீதி கிடைக்க செய்துவிட்டு உயிர் துறக்கும் பழனி கதாபாத்திரம் சார்லியின் நடிப்பால் மக்களை கண்கலங்க வைத்தது. சென்னைக்கு புதிதாக வந்து வழி தெரியாமல் தடுமாறும் டாக்ஸி டிரைவராக மாநகரம் திரைப்படத்திலும் அருமையாக நடித்திருப்பார். வட்டி ராஜாவுக்கு வட்டி கட்ட முடியாமல் வாழ்வின் இறுதி நிலைக்கு போய் பிறகு வட்டி ராஜாவின் இறப்பால் சிரிக்கும் சாமானிய மனிதராக நேரம் திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்திலும் யதார்த்தமாக நடித்து மக்களை கவர்ந்தார். பக்கத்து வீட்டு பையனாக இருந்தாலும் ஜீவாவை எந்நேரமும் தன் வீட்டிலே வைத்து வளர்த்து அவன் ஆசைப்பட்ட கிரிக்கெட் பேட்டை சொந்த காசில் வாங்கி கொடுத்ததோடு அல்லாமல் பேட்டுக்காக காசை ஜீவாவின் அப்பா கொடுத்து அனுப்ப அந்த காசையும் ஜீவாவின் செலவுக்கே கொடுக்கும் அன்பான பக்கத்து வீட்டு ஜீவாவுக்கு இன்னொரு அப்பாவாக சுசீந்திரன் படத்தில் ஜீவா படத்தில் அசத்திருப்பார். திருமணம் ஆகாத முதிர் கண்ணனாக இருந்தாலும் சோகத்தை மறைத்து தங்கையின் திருமணத்திற்காக அலைந்து திரியும் அண்ணனாக ஒரு நாள் கூத்து திரைப்படத்திலும் கண் பார்வை மங்கிய போதும் தன் மகனுக்காக மீண்டும் வேலைக்கு போகும் அப்பாவாக வேலைக்காரன் படத்திலும் குழந்தை பேறு இல்லாத குடும்பஸ்தனாக இளம் ஹீரோவுக்கு அண்ணனாக கிருமி படத்திலும் எந்நேரமும் குடித்துக்கொண்டே தூங்கிக் கொண்டே இருக்கும் குடிகாரனாக அந்நியன் திரைப்படத்திலும் தண்ணி தொட்டிக்குள் குளிக்க செல்வதாய் சென்று அநியாயமாய் உயிரிழக்கும் வாட்ச்மேனாக திருட்டுப்பயலே திரைப்படத்திலும் மனிதர் நடித்த நடிப்பு மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றதாகும். உன்னை நினைத்து திரைப்படத்தில் காலி ஐஸ்கிரீம் டப்பாவை கொடுத்து சக லாட்ஜ் மெம்பரையும் செத்துப்போனவன் ஜாதகத்தை பார்த்து ஓஹோன்னு வருவான்னு சொல்லி ஜாதகம் பார்க்க வருபவரையும் ஏமாற்றும் ஃப்ராடு சோசியராக பிரெஞ்சு படத்தில் தலையில் அடிபட்டு ஆமா இவங்க யாரு, உங்க ஒய்ஃபா, இதோ இவர்தான், இவருக்கு இதான் வேலை என்று மறதி நோயால் பாதிக்கப்பட்ட கோவாலாக மனிதர் பிரித்து மேய்ந்திருப்பார். செந்தில் கவுண்டமணி காமெடிகள், Vadivelu comedy, Vivek comedy, Santhanam comedy போன்ற அதேபோல சார்லியின் காமெடி வீடியோக்களும் யூடியூப்பில் தனித்தனி தொகுப்புகளாக கிடைக்கப்பெறுகின்றன. இத்தனை பெருமை இருந்த போதிலும் கடந்த கால பெருமைகளை பேசி தெரியாமல் 60 வயலும் ஆராய்ச்சி படிப்பை மேற்கொண்டு முனைவர் பட்டம் வாங்கிய இவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அந்த அளவிற்கு சிறந்த நடிகராகவும் சிறந்த மனிதராகவும் வாழ்ந்தவர், வாழ்ந்து கொண்டு இருப்பவர் சினிமாவில் நடிகர் சார்லி அவர்கள். 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தஞ்சாவூரில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை என்ற தலைப்பில் தமிழில் முனைவர் பட்டம் பெற்றார். அதாவது எம்பில் பட்டம் பெற்றார். இவர் வழிகாட்டியாக இருந்தவர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் நாடகத்துறை தலைவர் பேராசிரியர் கே. ரவீந்திரன் அவர்கள். நடிகர் சார்லி அவர்கள் பல விருதுகளும் பெற்றுள்ளார். தமிழ்நாடு மாநில அரசு விருது திரைப்பட ரசிகர்கள் சங்கம் சார்பில் வழங்கப்பட்டது. சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது 1994ஆம் ஆண்டு 2 முறை வழங்கப்பட்டது. சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது 1996ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. Bharat social and cultural academy இவருக்கு விருது வழங்கியுள்ளது. 1998, 99, 2000, 2001, 2004 போன்ற வருடங்களில் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது இவர் பெற்றுள்ளார். 2004ஆம் ஆண்டு கலைமாமணி விருதும் பெற்றுள்ளார். 2018ஆம் ஆண்டு கலைச்சகரம் விருது இவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சார்லி அவர்கள் நடித்த திரைப்படத்தையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1982ஆம் ஆண்டு லாட்டரி சீட்டு, 83ஆம் ஆண்டு அண்ணி அண்ணே, அதே ஆண்டு பொய்க்கால் குதிரை, 84ஆம் ஆண்டு அச்சமில்லை அச்சமில்லை, எனக்குள் ஒருவன், பூவிலங்கு, புதியவன், கல்யாண அகதிகள், 1985ஆம் ஆண்டு இளம் காற்று, ஜனனி, நாம் இருவர், திறமை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு ஓடங்கள், புதிய பூவிது, விடிஞ்சா கல்யாணம், யாரோ எழுதிய கவிதை, உயிரே உனக்காக, சிவப்பு மலர்கள், புன்னகை மன்னன், நட்பு, மெல்ல திறந்தது கதவு, தர்ம பத்தினி, cinema cinema, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், கோடை மழை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு ஆண்களை நம்பாதே, அருள் தரும் ஐயப்பன், இவளொரு பௌர்ணமி, துளசி, தங்கச்சி, ஒன்று எங்கள் ஜாதியை, வண்ணக் கனவுகள், சொல்வதெல்லாம் உண்மை, மேகம் கருத்திருக்கு, மனதில் உறுதி வேண்டும், பூவிழி வாசலிலே, மைக்கேல் ராஜ், ஜல்லிக்கட்டு, ஆனந்த ஆராதனை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு சொல்ல துடிக்குது மனசு, உள்ளத்தில் நல்ல உள்ளம், கை நாட்டு, தம்பி தங்க கம்பி, நான் சொன்னதே சட்டம், நல்லவன், செந்தூர பூவே, உன்னால் முடியும் தம்பி, தர்மத்தின் தலைவன், தாய்ப்பாசம், மணமகளே வா, உழைத்து வாழ வேண்டும், புதிய வானம், வலது காலை வைத்து வா, தங்கமணி ரங்கமணி, யோகம் ராஜயோகம், Varusham 16, தர்மதேவன், என் தங்கை, இதய தீபம், அண்ணனுக்கு ஜெய், புது புது அர்த்தங்கள், சொந்தக்காரன், ஒரே ஒரு கிராமத்திலே, நியாய தராசு, மனிதன் மாறிவிட்டான், சிவா, உத்தம புருஷன், இந்துடு சந்துடு என தெலுங்கு படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு ராஜா கைய வச்சா, புது வசந்தம், என் உயிர் தோழன், இதய தாமரை, சிறையில் பூத்த சின்னமலர், பட்டினத்தில் பெட்டி, சக்தி பராசக்தி, கேளடி கண்மணி, ஒரு வீடு இருவாசல், உன்னை சொல்லி குற்றமில்லை, உலகம் பிறந்தது எனக்காக, ஜெகதகலா பிரதாபன், புது புது ராகங்கள், வைகாசி பிறந்தாச்சு, மௌனம் சம்மதம், மனைவி ஒரு மாணிக்கம், பெண் வீட்டின் கண்கள், அஞ்சலி, அம்மா பிள்ளை, 60 நாள் 60 நிமிடம், புது பாடகன், இணைந்த கைகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு வசந்தகால பறவை, ஞான பறவை, சித்திரை பூக்கள், பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு, எம்ஜிஆர் நகரில், ஐயா I love you, கோபுர வாசலிலே, தளபதி, அழகன், சிகரம், தேவர் வீட்டு பொண்ணு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு தேவர் வீட்டு பொண்ணு திரைப்படம் வெளியானது. அதே ஆண்டு நாடோடி பாட்டுக்காரன், பிரம்மச்சாரி, முதல் குரல், வானமே எல்லை, காவிய தலைவன், சின்ன பசங்க நாங்க, என்றும் அன்புடன், ஒன்னா இருக்க கத்துக்கணும், காசு தங்க காசு, ஊர் பஞ்சாயத்து, உயிரில் ஒரு ராகம், சிங்கார வேலன், காவல் கீதம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு உழைப்பாளி, உத்தமராசா, தங்கக்கிளி, முத்துக்கை, மாமியார் வீடு, புது பிறவி, புதிய தென்றல், புருஷ லட்சணம், பார்வதி என்னை பாரடி, கிளிப்பேச்சு கேட்கவா, கற்பகம் வந்தாச்சு, கருப்பு வெள்ளை, ஜாதி மல்லி, என் இதய ராணி, வேடன், தசரதன், சின்ன கண்ணம்மா, அமராவதி, விமான நிலையம், உளவாளி ஆகிய திரைப்படத்தில் நடித்தார். இதில் உளவாளி திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு வீரா, வீரமணி, வா மகளே வா, சீவலப்பேரி பாண்டி, புதுசா பூத்த ரோசா, பிரியங்கா, தென்றல் வரும் தெரு, டூயட், செந்தமிழ் செல்வன், சுப்பிரமணிய சுவாமி, சக்திவேல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு ஆகாய பூக்கள், அன்பு மகன், ஒரு ஊருல ஒரு ராஜகுமாரி, வள்ளி வர போரா, வர்றார் சண்டியர், காந்தி பிறந்த மண், ராணி மகாராணி, ஹைஜாக் என்ற மலையாள திரைப்படம், ஆண் அழகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு பூவே உனக்காக, துறைமுகம், கருப்பு ரோஜா, புது நிலவு, நாட்டுப்புற பாட்டு, கிழக்கு முகம், கருவேலம் பூக்கள், கோவாலா கோவாலா, சும்மா இருங்க மச்சான், அந்த நாள், நம்ம ஊரு ராசா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு காலமெல்லாம் காத்திருப்பேன், காலமெல்லாம் காதல் வாழ்க, பொங்கலோ பொங்கல், பத்தினி, பகைவன், காத்திருந்த காதல், ராமன் அப்துல்லா, எட்டுப்பட்டி ராசா, ஒன்ஸ் மோர், அடிமை சங்கிலி, அதிபதி, காதலுக்கு மரியாதை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு எல்லாமே என் பொண்டாட்டிதான், காதல் கவிதை, பொன்மனம், உன்னுடன், பூவேலி, தங்க மகள், தாயின் மணிக்கொடி, நினைத்தேன் வந்தாய், நிலாவே வா, புதுமை பித்தன், வேலை, அமர்க்களம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் அமர்க்களம் 1999ஆம் ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு நேரம், ஆசையில் ஒரு கடிதம், ஹலோ, சங்கமம், என்றென்றும் காதல், சூரியோதயம், கண்ணுபட போகுதையா, கனவே கலையாதே, சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2000 ஆண்டு கண்ணுக்குள் நிலவு, உன்னை கொடு என்னை தருவேன், வெற்றி கொடிகட்டு, பார்த்தேன் ரசித்தேன், கருவேலம் பூக்கள், தெனாலி, அன்புடன், என்னவளே, காதல் ரோஜாவே, ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு நண்பர்கள், பிரியாத வரவேண்டும், பாண்டவர் பூமி, அல்லி அர்ஜுனா, வீட்டோட மாப்பிள்ளை, சாக்லேட், காசி, சப்தம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் சப்தம் திரைப்படம் 2002ஆம் ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு தமிழ் தென்காசி பட்டணம், நண்பா நண்பா, ஏழுமலை, உன்னை நினைத்து, சிவப்பு, Gemini, junior senior, Pammal K Sambandam, Naina, என் மனவானில் ஆகிய திரைப்படங்களுடன் நடித்தார். 2003ஆம் ஆண்டு காதலுடன், சேனா, பந்தா பரமசிவம், அலாவுதீன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு ஜே ஜே, புன்னகை பூவே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு கோவில், ஜனனம், ராமகிருஷ்ணா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு ஐயா, கிரிவலம், அந்நியன், மலை, ஒரு கல்லூரியின் கதை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு நெஞ்சிருக்கும் வரை, திருட்டு பயலே ஆகிய திரைப்படங்களிலும், 2007ஆம் ஆண்டு வேல், திருமகன் ஆகிய திரைப்படங்களிலும், 2008ஆம் ஆண்டு சாது மிரண்டா, வெள்ளித்திரை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு ஆனந்த தாண்டவம், எங்க ராசி நல்ல ராசி, மத்திய சென்னை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு செரிய கள்ளனும் வலிய போலீசும் என்ற மலையாள திரைப்படத்திலும், 2011ஆம் ஆண்டு அவர்களும் இவர்களும், வேங்கை, உன்னில் தொலைந்தேன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2012ஆம் ஆண்டு விளையாட வா, இஷ்டம் ஆகிய திரைப்படங்களிலும், 2013ஆம் ஆண்டு நேரம், தேசிங்கு ராஜா ஆகிய படங்களிலும், 2014ஆம் ஆண்டு அங்குசம், டமால் டுபில், ஜீவா ஆகிய படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு பாபநாசம், இது என்ன மாயம், தக்க தக்கா, கிருமி, உருமீன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு ஆறாவது சினம், 24, ஒரு நாள் கூத்து, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு ஆகிய படங்களிலும், 2017ஆம் ஆண்டு யமன், மாநகரம், பாம்பு சட்டை, காதல் கசக்குதையா, ஒரு கனவு போல, வேலைக்காரன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு கன்னக்கோள், பட்டினப்பாக்கம், வெள்ளை பூக்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் வெள்ளை பூக்கள் 2019ஆம் ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு போதாய் எரி புத்தி மாறி என்ற மாற்றுமொழி திரைப்படம், கூர்கா, மெய், தனுசு ராசி நேயர்களே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2020ஆம் ஆண்டு பிழை, வால்டர், ஆகிய திரைப்படங்களிலும், 2021ஆம் ஆண்டு தீர்ப்புகள் விற்கப்படும் திரைப்படத்திலும், 2022ஆம் ஆண்டு ப்ரோ டாடி என்ற மலையாள திரைப்படத்திலும், 2022 அதே ஆண்டு நாடகம், அற்றல், உடன்பால் ஆகிய திரைப்படங்களிலும், 2023ஆம் ஆண்டு கொன்றால் பாவம் படத்திலும், அதே வருடம் D3, எறும்பு, இறைவன், பிலிப்ஸ், ஜோ ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் வருடம் சினிமாவில் அறிமுகமானவர் 2023ஆம் வருடம் இப்போது வரையும் இனியும் அவர் தொடர்ந்து சினிமாவில் பிஸியாக இடைவிடாமல் நடித்த ஒரு நடிகர் ஆவார். மூன்றாம் தலைமுறை நடிகருடனும் இப்போதும் நடித்து கொண்டிருக்கும் மாபெரும் நடிகர் சார்லி அவர்கள். சில நடிகர்களுக்கு அவர் டப்பிங் குரலும் கொடுத்துள்ளார். 1999ஆம் ஆண்டு சண்முக பாண்டியன் என்ற திரைப்படத்தில் MS Narayana அவர்களுக்கு குரல் கொடுத்துள்ளார். 2010ஆம் ஆண்டு குட்டி சாத்தான் திரைப்படத்தில் ரவி வாஸ்வானி மற்றும் ஜெகதீஷ் அவர்களுக்கு டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். இவ்வாறு சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் சார்லி அவர்கள்.